நோயை குணப்படுத்தாதீங்க, நோய்க்கான காரணத்தை குணப்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவாரு டாக்டர் எட்வர்ட் பேட்ச். கொதிக்கிறது அடங்கணுமா, எரியறது புடுங்கிடு, நீ எதுக்கு கொதிக்கிறதுல போய் கையை வச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எனக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ ஒரு பிரச்சனைனா ஏதோ ஒரு காரணம் என் மனதை பாதிப்படைய வச்சிருக்கு. இல்லை எனக்கு ஒரு அறுபது வயசுல எழுபது வயசுல ஒரு பெரிய நோய் வருதுன்னா அது நான் சின்ன வயசுல பட்ட ஏதோ ஒரு கஷ்டத்தின் பாதிப்பு. இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க வந்து பத்து வயசுல கீழே விழுந்திருப்பீங்க, அதுதான் உங்களுக்கு ஐம்பது வயசுல இவ்வளவு ஒரு பிரச்சனையா வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் நம்மளுடைய ரிஷிகளும் சித்தர்களும் முதல்ல சொல்லிட்டாங்க. அகத்தியர் எழுதாததா, திருமூலர் சொல்லாததா, ஔவையார்கிட்ட இல்லாததா, எல்லாருமே நமக்கு சொல்லி இருந்தாலும் நமக்கு இதை யாரும் வகைப்படுத்தல. லண்டனை சேர்ந்த டாக்டர் எட்வர்ட் பேட்ச் முப்பத்தி எட்டு வகையான மலர்களை கண்டுபிடிச்சிட்டு ஒரு மனிதனுக்கு ஒரு நோய் வருதுன்னா ஏழு காரணங்கள்லாம் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டார். ஏழு காரணங்கள் தான் அவர் சொல்லிட்டாரு. இந்த ஏழு காரணங்கள்ல தனிமை அப்படின்னு ஒண்ணு சொல்றாரு, அதிகமா உணர்ச்சி வசப்படுறது அப்படின்னு சொல்றாரு, இந்த அதிகமா அக்கறை காமிக்கிறதுன்னு சொல்றாரு. எல்லாமே அளவு தானே. தேன் உடம்புக்கு நல்லதுனாலும் நாம் அதை சாப்பாடு மாதிரி போட்டு சாப்பிட முடியாது. நாம ஒருத்தர் மேல காண்பிக்கக்கூடிய அன்பும் அக்கறையும் அளவா இருந்துச்சுனாக்கா எல்லாருக்குமே நல்லது அப்படின்றத அவர் சொல்றாரு. இந்த மாதிரி அவர் ஏழா பிரிச்சு வச்சு ஏழுக்கும் இந்த முப்பத்தி எட்டு மலர் மலர்களை சொல்லி, நீ எந்த பிரச்சனையில இருக்கியோ இந்த மலரை சாப்பிடு குணமாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்க அலோபதி மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தாலும் எந்த மருந்து சாப்பிட்டாலும் கூடவே சேர்ந்து சாப்பிடலாம். ஏன்னா பக்க விளைவு இல்லை, இணை மருந்தா சீக்கிரமா குணமாகுது. நாம எல்லாத்தையும் நிப்பாட்டிடுங்க, மலர் மருந்தை மட்டும் சாப்பிடுங்க நம்ம சொல்லலை. நீங்க எந்த மருந்து எடுக்கிறீங்களோ அது கூடவே இதையும் சாப்பிடுங்க, குணமான பிறகு சரியாயிருச்சுன்னு எல்லாருக்கும் நல்லது தானே. எவ்வளவோ நம்ம ட்ரை பண்றோம் குணமாகறதுக்கு, இதையும் ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்றது தான்.
பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials, Mayura Silks and Fashion.